ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. மறக்காமல் யாரெல்லாம் குழந்தைங்க வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. brain eating amoeba அப்படின்னு Kerala வில் ஒரு அரிய வகை நோயால் 4 பேர் பாதிக்கப்பட்டு, அதில் குழந்தைங்கள் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் 2 குழந்தைங்க வந்து இறந்துருக்காங்க. இது என்ன காரணம்னு பார்த்தா ஒரு அமீபா வகையை சேர்ந்தது. இது பிரெயின், அதாவது மூளையை திங்கக்கூடிய ஒரு அமீபாவாம். இது மூளையில் இருக்கிற திசுக்கள், செல்களை வந்து அதாவது தின்றனால நம்ம வந்து அந்த பாதிக்கப்பட்ட குழந்தை 18 நாளையில் இறந்துடுறாங்க. இப்போதைக்கு இதுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டுமே கிடையாது. என்ன மாதிரி ரீசன்னால் காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கேருந்து பரவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்கிய நீர்கள், அதாவது அசுத்தமான தண்ணீர், குளம், குட்டை, ஏரி இங்கேருந்து தான் வருது. ஸ்விம்மிங் பூல் எல்லாம் குளிக்கும் போது மூக்கு வழியாக இது வந்துடுது. இது மூக்கு வழியாக வந்து பிரெயினில் சாப்பிட்றதா சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஸ்விம்மிங் பூல் யார் வச்சுருக்கீங்க இல்லை போகிறாங்கன்னா குளோரின் பவுட்ரு போட்டுருந்தா மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா ஸ்விம்மிங் பூலுக்கு யாருமே போகாதுங்க. அசுத்தமான தண்ணீரில் உங்கள் குழந்தைங்கள குளிக்க வைக்காதீங்க. அதே மாதிரி சாக்கடையை தேங்க விடாதீங்க. ஸோ சுத்தமான தண்ணீரை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த அமீபாவோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம்னு சொல்கிறாங்க, PAMன்னு சொல்கிறாங்க. இதால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா, கடுமையான காய்ச்சல், ஃபீவர் இருக்கும், வாமிட்டிங் சென்ஸ் இருக்கும், அதே மாதிரி தலைவலி இருக்கும். இது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது ஒவ்வொரு சிம்டம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மாயத்தோற்றம், நமக்கு முன்னாடி ஏதாவது வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும், எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி மாயமான தோற்றங்கள் வந்து போகும். அதே மாதிரி ஃபிக்ஸு வரும். இதெல்லாம் வந்து அதோட சிம்டம்ஸாக சொல்லியிருக்காங்க. இந்த நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தை 18 நாளையில் வந்து மொத்தமாக 18 நாள் தான் உயிரோடு இருக்க முடியுமா? இதுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. 90% வந்து இறந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ பி கேர்ஃபுல். உங்கள் குழந்தைங்கள அசுத்தமான தண்ணீரில் விளையாட அலோவ் பண்ணாதீங்க. சுத்தமான தண்ணீரை கொடுங்க. தமிழக அரசு இதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. நமக்கு வழிகாட்டு நெறிமுறைகளும் நமக்கு சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்கள் உங்களோட ஒவ்வொரு வீடுமே வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்தால் அந்த நோய் தொற்றை பெரிதும் நம்ம சைடு நம்ம ஊருக்கு வராமல் நம்மளால் தடுக்க முடியும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கொஞ்சம் கேளுங்களேன், ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.